கோவம் பெருசா இல்ல பாசம் பெருசா? இது என்னப்பா கேள்வி? ஒருத்தங்க மேல நம்ம வைக்கிற பாசம் தான் பெருசு அப்படி தானே சொல்லுவீங்க. கரெக்டு தான். ஆனா இப்போ நான் சொல்றதை கேளுங்க. ரொம்ப பசியோடு இருக்கிற ஒரு பர்சனை கூப்பிட்டு வாழை இலை போட்டு வகை வகையா சாப்பாடுலாம் வச்சு, ஆனா அந்த இலையோட ஓரத்துல கொஞ்சமா அருவருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பசியில இருக்க பர்சனுக்கு வகை வகையா இருக்கிற சாப்பாடு கண்ணுக்கு தெரியாது, இலையோட ஓரத்துல இருக்கிற அந்த அசிங்கம் தான் கண்ணுக்கு தெரியும். அதே மாதிரி தாங்க இந்த கோவமும். நீங்க ஒருத்தர் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க, ஏன் உயிரையே கூட வச்சிருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல அவங்க மேல சூழ்நிலை காரணமாவோ இல்ல அவங்கள திருத்தணுங்கிற நோக்கத்திலேயோ இல்ல அட்வைஸ் பண்ற நோக்கத்திலேயோ கோவமா பேசியிருப்பீங்க, கோவமா நடந்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அவங்க முன்ன மாதிரி உங்க கூட சரியா பேச மாட்டாங்க, பாசமா இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இந்த சினாரியோல நீங்க பாசமா இருந்தது தான் நான் சொன்ன வகை வகையான விருந்து. நீங்க கோவப்பட்டது இலையோட மூலையில இருக்கிற சின்ன ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பொருள். நீங்க அன்பு வச்ச பர்சனுக்கு உங்க அளவு கடந்த அன்பை விட அந்த கோவம் தான் ஸ்ட்ராங்கா நிற்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாதீங்க. Happy morning.